உடுமலை சுற்றுவட்டார கிராமங்களில் பொங்கலை வரவேற்கும் விதமாக சலக்கெருது தேவராட்டமாடி கொண்டாட்டம். tiruppur மாவட்டம் உடுமலை சுற்றுவட்டார பகுதிகளான பெதப்பம்பட்டி, எஸ் அம்மாப்பட்டி, லிங்கமாவூர், கொங்கல் நகரம் புதூர், கொட்டையம்பாளையம், சனுப்பட்டி, வல்லகுண்டபுரம், மரிக்கந்தை, கொங்கலக்குறிச்சி, வாழவாடி உட்பட பல்வேறு கிராம பகுதிகளில் கிராம மக்கள் பொங்கலை வரவேற்கும் விதமாக மார்கழி மாதங்களில் இரவு நேரங்களில் காளைகளுடன் சலக்கெருது தேவராட்டம் ஆடி வருகின்றனர். மேலும் ஆண்கள் மற்றும் சிறுவர்கள் சலக்கெருது மறித்தல் எனும் விளையாட்டை ஆடுவார்கள். குச்சிகளை நீட்டினால் காளைகள் முட்ட வரும். குச்சிகளை குறுக்கே வைத்தால் காளைகள் நிற்கவும் பழக்கி ஆடும். இந்த ஆட்டத்தோடு இல்லாமல் உரிமை இசை கருவி முழங்க தேவராட்டம், இரட்டையர் தேவராட்டம் ஆண்கள் ஆடுவார்கள். மேலும் பாரம்பரியமான பாடல்களுக்கு பெண்கள் கும்மியாட்டம் ஆடியும் தங்களது மகிழ்ச்சியை தெரிவிப்பார்கள். பொங்கலுக்கு முன்பு காளைகளுக்கு படையல் செய்து அவற்றை காளைகள் உண்ட பின்பே பொங்கலை கொண்டாட தொடங்கும் கிராமத்தினர் மாட்டுப் பொங்கல் அன்று கால்நடைகளுக்கு உகந்த கோவிலான உடுமலை அருகே உள்ள புகழ்பெற்ற மாலக்கோவிலுக்கு சென்று கால்நடைகள் நோய் நொடியின்றி வாழ வேண்டுவார்கள். முன்னோர்கள் கூறிய அறிவுரையின் பேரில் காலம் காலமாக இந்த நிகழ்வு தொடர்ந்து வருவதாக கூறும் கிராமத்தினர் கால்நடைகளை தெய்வமாக கருதி வருகிறோம் என்றனர். ஒற்றுமையை வளர்க்கவும் கொட்டும் பனியை விரட்டவும் சிறந்த உடற்பயிற்சியாகவும் ஆடும் இந்த சலக்கெருது மறித்தல் தேவராட்டம் உள்ளிட்டவை விவசாயமும் கால்நடை வளர்ப்புமே பிரதானமாக இருந்த காலத்தில் பொங்கலை வரவேற்கும் விதமாக மார்கழி மாதத்தில் இரவு தொடங்கி பொங்கல் வரை நள்ளிரவு வரை நிகழ்த்தப்பட்டு வருகிறது என கிராம மக்கள் தெரிவித்தனர்.
நாங்கள் வந்து பொங்கலை வரவேற்கிற விதமாக மார்கழி 1லிருந்து மார்கழி 30 நாங்கள் வந்து இரவு நேரத்தில் சளிகருது மறுப்புதல், தேவராட்டம் ஆடுதல், கும்மி அடித்தல் அந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து காலங்காலமாக எங்களோட முன்னோர்கள் வந்து எங்களுக்கு வந்து சொல்லி தந்தது. அந்த தலைக்கட்டு தலைக்கட்டாக நாங்கள் வந்து இதை வந்து பண்ணிகிட்ருக்கோம். இது பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து புத்துணர்ச்சியாக ஒரு இது கிடைக்குது. அம்மாங்கெல்லாம் வேலைக்கு போயிட்டு வந்து இந்த கும்மி அடிக்கிறது அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதுனால அவங்களுக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நல்லா இருக்குது.
இப்போ வந்து நாங்கள் மார்கழி 1ஆம் தேதியிலிருந்து தை 1ஆம் தேதி வரைக்கும் எங்களோட பாரம்பரியமான எருது மறித்தல், தேவராட்டம் ஆடுதல், கும்மி அடித்தல் இது போன்ற நிகழ்ச்சிகள் இரவு நேரத்தில் வந்து நாங்கள் வந்து கடைபிடிச்சிட்டு வர்றோம். இது வந்து எங்களோட முன்னோர்களோட கலாச்சாரம். இது வந்து தமிழக கலாச்சாரங்களில் ஒரு ஒன்று. இது வந்து எங்கள் பகுதியில் இருக்கிற கிராமங்களில் வந்து இது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது வந்து நாங்கள் வந்து மார்கழி 1ஆம் தேதியிலிருந்தே நாங்கள் 30 நாளுமே பயிற்சி எடுத்து இந்த எங்கள் தை மாதம் வந்து பொங்கலை முன்னிட்டு பெரிய சிறப்பான நிகழ்ச்சி என்று எங்கள் பகுதியில் அழைக்கப்படுறது வந்து ஆல்கொண்டம்மாள் திருக்கோயிலில் மாலை கோயிலில் வந்து நாங்கள் சிறப்பாக வந்து வருஷ வருஷமே நாங்கள் போய் இந்த எருதுகளெல்லாம் பராமரித்து அதுக்கப்புறம் வந்து நாங்கள் போய் எருது மறித்தல், தேவராட்டம் ஆடுதல், கும்மி அடித்தல் இது போன்ற நிகழ்ச்சிகள் வந்து நாங்கள் வருஷ வருஷமாக சிறப்பித்து கொடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து உண்மையுமே எங்களுக்கு நடக்கு. இது செய்யறது மூலமாக வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்களோட முன்னோர்கள் வந்து இது எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எங்களோட முன்னோர்கள் நினச்சா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்போ வந்து எங்களை மாதிரி இருக்கிற சிறுவர்களுக்கு வந்து இது எங்களுக்கு வருஷ வருஷமாகவே ஒரு ஆர்வமாக இருக்குது. எங்களுக்கு வழி நடத்தின எங்கள் முன்னோர்களுக்கு வந்து நாங்கள் நன்றி சொல்லி இந்த கலைகளை நாங்கள் தொடர்ந்து செய்வோம்.
பொங்கலை வரவேற்கிற விதமாக எங்கள் ஊரில் வந்து சலையறுதாட்டம், தேவராட்டம், கும்மி ஆட்டம் இந்த மாதிரி நிறைய விசேஷம் நடந்துட்டு இருக்குதுங்க. இது பண்ணுறதால முன்னோர்கள் அடிப்படையில் அந்த காலத்துல இருந்தே இந்த மாதிரி நிறையா நடந்துட்டு இருக்குது. அது வழியாக நாங்களும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோம். இது பண்ணுறதால உடம்புக்கு நல்லாவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்குது.
பொங்கலை வரவேற்கும் விதமாக மார்கழி 1லிருந்து தை மாதம் பொங்கல் திருநாள் வரைக்கும் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா சலகெருது மறித்தல், கும்மியாட்டம் இது போன்ற நிகழ்வுகள் பாரம்பரிய கலைகளில் ஒன்றான தேவராட்டம் நிகழ்வுகள் நடைபெற்று வருதுங்க. பாரம்பரியமாக நடந்து வந்துட்டுருக்கு. முன்னோர்கள் வழி வழியாக சொல்லி கொடுத்த இந்த கலைகளை நாங்கள் கட்டி காத்துட்டு வந்துட்டுருக்குறோம். இனிமேலும் இது போல் நிகழ்வுகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குமுங்க. எங்கள் பகுதியிலான சோமவாரப்பட்டி ஆள்கொண்ட மாலகோயில் திருவிழாவில் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் முழுவதும் பயின்ற கலைகளில் அந்த கோயிலில் அந்த கலையை அனைவராலும் அனைத்து மக்கள் முன்னிலையிலும் ஆடப்பெற்று இந்த பகுதியிலிருந்து அனைத்து ஊர்களிலும் இது போன்ற கலைகள் ஆடப்பட்டு வருகின்றது. அந்த கோயில் திருவிழாவில் உழவர் திருநாள் அன்று இக்கலைகளும் சிறப்பாக நடைபெறும்.